ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். துர்கா சப்தசதி ஸ்லோகம்னு பேர், சண்டி ஸ்லோகம்னு சொல்லுவாள். இந்த சண்டியில் எழுநூறு ஸ்லோகம் இருக்குது. இந்த எழுநூறு ஸ்லோகத்தினுடைய சாரம்தான் ஏழு ஸ்லோகமாக சுருக்கி பெரியவாள்லாம் கொடுத்துருக்கா. எப்படி ஏகஸ்லோகி பாகவதம், ஏகஸ்லோகி ராமாயணம், ஏகஸ்லோகி சுந்தரகாண்டம்னு சொன்னாலோ அது மாதிரி துர்கா சப்தசதி அப்படின்னு ஏழு ஸ்லோகம் சுருக்கி கொடுத்துருக்கா. ஒரு நல்ல குருவை அடைஞ்சு அந்த குரு மூலமாக இதை கற்றுக்கணும். இருந்தாலும் மனசில் கிளேசங்கள்லாம் இருக்கும்போது தாயார் தான் முதல்ல ஓடி வருவாள். இந்த தாயாரினுடைய அன்புக்கு ஈக்குவலாக சொல்லணுன்னா இனிமேல் கிடையாது. அப்படி ஒரு அன்பு தாயார்கிட்ட. அதே மாதிரி அம்பாளும் அப்படி தான். இன்றைக்கி முதல் ஸ்லோகம் பார்க்குறோம். ஓம் ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. மகான்கள்னு சொல்கிறோமே, ஞானிகள்னு சொல்கிறோமே, அவளுக்கெல்லாம் கூடிய கூடிய மாற்றத்தை ஏற்பட்ட ச ஏற்படுத்தக்கூடிய சக்தி அம்பாள்கிட்ட இருக்குது. அத்தனை சக்தியும் இருக்குது. ஒரு சக்தி இல்லை, ரெண்டு சக்தி இல்லை, நவவிதமான சக்தியும் சொல்லுவா பெரியவாள்லாம். அந்த சக்திகள்லாம் உருது. இந்த ஸ்லோகத்தை சொன்னால் மனசு கிளேசம் அடையாது. ஏகச்சந்தகிராகி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தடவை சொன்னால் புரிஞ்சுப்பா பெரியவாள்லாம். அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி அந்த சூழ்நிலையெல்லாம் யார்கிட்டையும் இல்லை, ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பாடம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துட்டு இருக்கா மாதிரி இருக்கும். ஆனால் மனசு பார்த்தீங்கன்னா காசி பரியந்தம் ராமேஸ்வர பரியந்தம் போயிட்டு வந்துடும். மனசு ஒரு குரங்குன்னு சொல்லுவாள். அதனால் அந்த மனசை ஒருமுகப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா இந்த ஸ்லோகத்தை சொல்கிற சொல்கிறார் சப்தஸ்லோகியில் முதல் ஸ்லோகம். ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. பேர்பட்ட உயர்ந்த ஸ்லோகம். பரிவாள்கிட்ட பரிவாளை வச்சுட்டு வாத்தியாரை வச்சு கற்றுண்டு இந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னால் நூற்றெட்டு தடவை சொன்னால் போருமா. இதே மாதிரி ஏழு ஸ்லோகம் இருக்குது. இந்த ஏழு ஸ்லோகத்தையும் தினம் பாராயணம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப விசேஷமான பாராயணம். ஒவ்வொன்றுக்கும் ரத்தம் சொல்ல போகிறேன்.
இதை சொன்னால் எப்பேற்பட்ட வியாதியும் போயிடும்னு பின்னாடி ஸ்லோகத்தெல்லாம் சொல்ல போகிறா. அதனால் இது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மனசு ஆக்ரஷ ஆகர்ஷணம் பண்ணணும். நம்ம மனசு எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் அலையப்படாது, ஏகாகிர சித்தத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்லோகத்தை முதல் முதல்ல ஆரம்பிக்கணும். ஓம் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய், ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம.